இது எங்களோட விவசாய நிலம். எல்லா இதுவும் நல்லா பறிஞ்சிருக்கு, பார்க்கவே சந்தோஷமாக இருக்குது. ஆனால் என்ன கவலைன்னா, ஒரே நாள் ஒரே நேரத்தில் ஐம்பது மைல் இல்லைன்னா இருபது மைல் வந்து இறங்கி அந்த பறிஞ்சிருக்கிறத உருவுது. அதனால் ஒரு சும்மா மயிலை விரட்டுறக்காக ஊதுவத்தியில் பட்டாசை வச்சு உடனே வெடிக்காமல் ஒரு டென் மினிட்ஸ் இல்லைன்னா கொஞ்சம் ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் இல்லை ஆஃப் அன் ஹவர் கழித்து வெடிக்கிற மாதிரி செட் பண்ணியிருக்கோம். இது மயிலை கொல்றதுக்கு இல்லை, இந்த மாதிரி வெடி வெடித்தோம்னா அது பயந்துக்கிட்டு வராது. மயிலை விரட்டுறக்காக மட்டும்தான். இல்லைன்னா எல்லாமே வந்து ஒரு நூறு நூற்றம்பது மைல் வந்து ஒரே இடத்துல இறங்கிருச்சுன்னா ஒரு பயிரையும் விடாது. மாதிரி ஒரு மூணு இடத்துல இல்லை அஞ்சு இடத்துல செட் பண்ணியிருக்கோம் விவசாய நிலத்தை சுற்றி. பாசிபிள்னு தெரியலை. எல்லாம் காற்றடிச்சா அமர்ந்துருமான்னு அமராது. ஊதுவத்தி வெடி கிடி விளையிருச்சுன்னா போச்சு. இது நாளைக்கு வெடிக்கிறக்காக வாங்கிட்டு வந்து வச்சுருக்கோம். ஏன்னா நைட்டு வைக்கணும் இந்த மாதிரி செட் பண்ணி, அப்போ தான் மான் வந்தாலும் பயந்து ஓடிடும் சத்தம் கேட்டு. இந்த மாதிரி வேலி அடைச்சி சுற்றி வெள்ளை வேஷ்டியை கட்டி வச்சுருக்கோம். அப்படி இருந்தும் மயில் அதிகமாக வந்துக்கிட்டு இருக்கு.